சரி, நான் சும்மா இருந்தாலே ஏதாவது பண்ணிட்டு இருந்தாலே போய் வீடியோ போட்டுருவோம். போராட்டம் பண்ணுறாங்க, என்னென்னு போய் கேட்போமா?
அவங்ககிட்ட இருக்க ரெக்கார்டை வந்து வெளியே கொடுக்கறதுக்கு வந்து அச்சப்படுறாங்க.
ஸோ அதனால் நீங்கள் போராட்டத்தில் இறங்கிட்டீங்க.
ஆமாம்.
ஓகே, பெரிய ப்ராசஸில் அதெல்லாம் எடுக்கணும்னா
அது நான் எல்லாம் தான் உலகமயமாக்கப்பட்டு எல்லாம் கம்ப்யூட்டர்ஸ் ஆயிடுச்சு. தட்டினா விவரம் வரப்போகுது, பட்டுன்னு வெளியிடுறான்.
bjpக்கு டொனேஷன்.
ஓ,
தேர்தல் பத்திரன்றது ஒன்றும் இல்லை, bjpக்கான டொனேஷன்.
அதை சொன்னால் யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சு போகும், அவனுக்கு எவ்வளவு வரி செலவு பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சு போகும். அதனால தான் அவங்க வந்து 6 மாதம் அந்த இது ஜூலை வரை அவகாசம் கேட்குறாங்க.
உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிற அடிப்படையில் இன்றைக்கி 6ஆம் தேதி அவங்க வெளியிடணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா 4ஆம் தேதியே போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டைம் கேட்குறாங்க. எலெக்ஷன் வரைக்கும், எலெக்ஷன் முடிஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு டைம் கொடுத்துருக்காங்க.
ஹாய், வணக்கம். நான் நிர்மல், நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற sbi bank வந்திருக்கோம். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க போல். சரி, நான் சும்மா இருந்தாலே ஏதாவது பண்ணிட்டு இருந்தாலே போய் வீடியோ போட்டுருவோம். போராட்டம் பண்ணுறாங்க, என்னென்னு போய் கேட்போமா? அண்ணே, ஹாய் சார். ஹாய் சார், எதுக்கு இந்த போராட்டம் பண்ணுறீங்க? எதுக்கு போராட்டம் பண்ணுறீங்க?
இந்த தேர்தல் பத்திரம் இது கொடுத்தாங்கல்ல, இப்போ bjpக்கு டொனேஷன் கொடுத்தாங்கல்ல, அதை வந்து sbi யில் வந்து லிஸ்ட்டு கொடுக்க சொல்லி கேட்குறோம்.
இப்போ தேர்தல் பத்திரம் வந்து அவங்க ஏதோ கார்பரேட் கம்பெனி கிட்ட டொனேஷன் வாங்கியிருக்காங்க, அதுக்கு எஸ்பிஐக்கு என்ன சம்மந்தம்?
இல்லை சார், அது வந்து எவ்வளோ வாங்குறோம், அது sbi மூலியமாக தானே வாங்கியிருக்காங்க.
ஓ, இவங்க மூலியமாக தான் வாங்கியிருக்கிறாங்க.
sbi தான் வந்து அதுக்கான பத்திரங்களை வந்து பண்ணி கொடுக்குற வேலை.
ஏன் sbi இது வெளியிட மாட்டேங்குதா?
அவங்ககிட்ட இருக்க ரெக்கார்டை வந்து வெளியே கொடுக்கறதுக்கு வந்து அச்சப்படுறாங்க.
ஸோ அதனால் நீங்கள் போராட்டத்தில் இறங்கிட்டீங்க.
ஆமாம்.
ஓகே.
வெளியிடாமல் பாதுகாக்கிறது bjp தானே.
ஓ, அப்படியா?
அவன் தானே ஆட்சியில் இருக்கிறான், அவன் தான் வெளியிடணும்.
அதனால் அவங்க இது பண்ணுறீங்க.
ஆமாம், வெளியிட சொல்லு.
சரி, இல்லை பெரிய ப்ராசஸில் அதெல்லாம் எடுக்கணும்னா
அது நான் எல்லாம் தான் உலகமயமாக்கப்பட்டு எல்லாம் கம்ப்யூட்டர்ஸ் ஆயிடுச்சு. தட்டினா விவரம் வரப்போகுது, பட்டுன்னு வெளியிடுறான். இது என்ன இருக்குது? இது எப்படி அவர் எவ்வளோ நேரம் ஆகும்? அது உலகம் நம்ம கையிலன்றான். இன்னைக்கு வந்து என்னத்துக்கு டைம்?
டைம் டைம் தரேன்.
அது தேர்தல் முடிஞ்ச பிறகு வெளியிடுறது எதுக்கு? அவங்க ஜூன் மாதம் 30ஆம் தேதி வெளியிட்டா என்ன பிரயோஜனம் அதில்?
ஓ, எலெக்ஷன் முன்னாடியே வேணுமா?
முன்னாடியே தெரிஞ்சால் தானே விவரம் தெரியும் மக்களுக்கு. நீ தேர்தல் முடிஞ்ச பிறகு வெளியிட்டா தப்பு இல்லையா? அது அது எவ்வளோ நேரம் ஆக போகுது? தட்டினானா எல்லா கிளையிலேருந்து ஓட அது விழ போகுது. ஒட்டுமொத்த அந்த அந்த சொன்னார் என்ன, இந்த ஒரு நாள் உடைய எவ்வளோ டர்ன் ஓவர் ஆகுதுன்றத இந்திய நாடு முழுவதும் ஒரே நாளில் சொல்கிறான்ல. அப்புறம் இது என்ன? இது
சரி, ஏன் bjpக்கு ஆப்போசிட்டாக பண்ணுறீங்க?
bjp ஆப்போசிட்டான்றது இல்லை. இன்னைக்கு இருக்கு அரசு யாரு, அதிகாரத்தில் யார் இருக்கா, அவங்க தானே வெளியிடணும். அப்போ அவங்கள வெளியிட சொல்லு. ஏன் இப்போ நாங்கள் சொல்கிறோம்ல, bjp இது மாதிரி பண்ண சொல்லு, வெளியீடுன்னு அவங்கள சொல்ல சொல்லு.
ஓகே ஓகே. இல்லை, sbi பேங்க் அவங்களுக்கு என்ன சம்மந்தம்?
அவங்க தானே அதிகாரத்தில் இருக்கிறான், அவன் தானே அவன் கையில் தானே இருக்கான். உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு சொன்ன பிறகு அதிகபட்சம் நம்புறது எது? நீதிமன்றம் தானே. உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லிட்டான், குடு வெளியீடு குடுன்னு சொல்லிட்டான். ஏன் கொடுக்க மாட்டேற? என்ன பயம் உனக்கு? நீ கோடி கோடியாக அது மாதிரி நீ வாங்கி வச்சுக்கிற, வெளியிட மாட்டேற. பாண்டு வாங்குனது sbi மட்டும்தான், வேற வங்கியில் வாங்க முடியாது. sbi மூலமாக தான் பாண்டு வாங்கி பெருமுதலாளிகள், கார்பரேட் நிறுவனங்கள் கட்சிக்கு நிதியாக தரான்.
பாண்டு மூலியமா அது வந்து யார் வாங்கினா யார் வாங்கலை அப்படின்னு வெளியிடக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு சட்டம் போட்டு வச்சுக்கிறான்.
சட்டம் போட்டு வச்சுக்கிறான்.
ஆமாம், சட்டமே போட்டு வச்சுக்கிறான். அதை தான் எப்படி மக்களே பார்க்காத நீ ஒரு சட்டம் எதுக்கு? இப்போ உச்சநீதிமன்றமே அதை கண்டிச்சிருக்கு, அந்த சட்டமே தப்பு, எனவே வெளியிடணும், அந்த சட்டத்தை ஏற்றுக்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு. வெளியிடு.
ஸோ நீங்கள் இதனால இதை போராட்டம் பண்ணுறீங்க. தேர்தல் பத்திரத்தில் அப்படி என்னென்ன விஷயம் இருக்குது?
bjpக்கு டொனேஷன்.
ஓ,
தேர்தல் பத்திரன்றது ஒன்றும் இல்லை, bjpக்கான டொனேஷன்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே.
எதுக்கு இந்த போராட்டம்?
ஊழல் பாஜகவுக்கு.
தேர்தல் பத்திரம்னு சொல்லி bjp காரங்க வந்து பெரிய முதலாளிகள்லாம் வரி சலுகையை கொடுத்து கடனை தள்ளுபடி பண்ணி அவன் லஞ்சமாக வாங்கி பேங்கில் வச்சிருக்கிறான். sbi பேங்கில் வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து இந்த பேங்கில் வந்து நீங்கள் வந்து 6ஆம் தேதிக்குள்ளால யாரெல்லாம் நகை கொடுத்தா எவ்வளவு கொடுத்தாங்கன்னு சொல்லணும்னு சொல்லியிருக்கிறான்.
உச்சநீதிமன்றமா?
உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. தேர்தல் கமிஷன் சொல்லணும் அப்படின்னா 6ஆம் தேதி சிபிஐக்கு. ஆனால் இந்த பேங்கில் உள்ளது எங்களுக்கு வந்து நிறைய பிரான்ச் இருக்குது, அங்கே யாரெல்லாம் கொடுத்தான்னு தெரியாது.
வெளியிட கோரி
எங்களுக்கு ஜூலை மாதம் வரை டைம் வேணும்னு கேட்குறான். இது வந்து மோடியின் கைக்கூலி. அந்த பேங்கு
மோடி டொனேஷன் வாங்கியிருக்காங்களா?
மோடி தான் 54% வாங்கியிருக்கிறாரு.
அவர் தான் அதிகமாக வாங்கியிருக்காரு.
ஆமாம், 7000 கோடி ரூபாய் அவரு தான் வாங்கியிருக்காங்க. bjp கட்சி தான் சலுகையாக வாங்கியிருக்குது. அதை சொன்னால் யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சு போகும், அவனுக்கு எவ்வளவு வரி சலுகை பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு போகும். அதனால தான் அவங்க வந்து 6 மாதம் அது ஜூலை வரை அவகாசம் கேட்குறான்.
இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை வந்து சொல்லியிருக்குது, வெளியிடணும்னு சொல்லி.
உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கா?
உச்சநீதிமன்றமே அதை வந்து சொல்லியிருக்குது. இன்றைக்கி அந்த உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற அடிப்படையில் இன்றைக்கி 6ஆம் தேதி அவங்க வெளியிடணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா 4ஆம் தேதியே போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டைம் கேட்குறாங்க. எலெக்ஷன் வரைக்கும், எலெக்ஷன் முடிஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. ஏன் கேட்குறாங்கன்னா இன்றைக்கி bjp அரசினுடைய இந்த மோசமான விளைவு வெளியே வந்துடுன்றதுக்காக இன்றைக்கி இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை
ஏன் bjp அரசு எதிர்த்து பண்ணுறீங்க? electoralbond எல்லாம் நிறைய கட்சி தானே வாங்கியிருக்காங்க.
இது எலக்ட்ரோ பாண்டுன்றது bjp அரசினுடைய கட்டளையின் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து அவங்க வெளியிடாமல் இருக்கிறாங்க. sbi என்பது, sbi நிர்வாகம் என்பது bjpயினுடைய கட்டளையின் அடிப்படையில் இன்றைக்கி வந்து வெளியிடாமல் இருக்குது. அதனால தான் வந்து இதை எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். sbi எதிர்த்து போராட்டம். இந்த மோடி வந்து இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்க சொல்கிறாரு அப்படின்றதுக்காக கேட்டுட்டு இருக்காம உச்சநீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் பெரும்பகுதி இது bjp அரசு வாங்கியிருக்குன்றது தான் வெட்ட வெளிச்சமான விஷயம்.
அதிகமாக bjp வாங்கியிருக்காங்களா?
bjp தான் வாங்கியிருக்காங்க.
எவ்வளோ வாங்கியிருக்காங்க அவங்க?
அது 6000 கோடிக்கு மேலே வாங்கியிருக்காங்க.
அவ்வளோ ஒருத்தருக்கா?
sbi நிர்வாகத்தினுடைய மண்டல அலுவலகம் முன்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் பங்கேற்கக்கூடிய 3 மாவட்ட குழு தோழர்களே, போராட்டத்தில் பங்கேற்றிருப்பவர்கள் அனைவரையும் வரவேற்று கண்டன உரையை அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசுவார்.
தேசம் காக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களே, நண்பர்களே, சகோதரிகளே, கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி தேர்தல் நிதி பத்திர திட்டத்தை ரத்து செய்து உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பினுடைய தாக்கம் என்பது யாரு நிதி கொடுக்கறாங்க, எவ்வளவு கொடுக்கறாங்க, யாருக்கு கொடுக்கறாங்க, இந்த உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கிறது. பாரத ஸ்டேட் பேங்குடைய சீஃப் மேனேஜரை கட்டாயப்படுத்தி அல்லது அவரை கேட்டு நீங்க வெளியிடாதீங்க, நீங்க வெளியிட்டீங்கன்னா bjp மானம் போயிடும். ஸ்டேட் பேங்க் எப்படி செயல்பட நமக்கு தெரியாதா? இந்தியாவுல வங்கிகளிலே முதன் முதலாக 1990ஆம் ஆண்டில் அனைத்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிளைகள் அனைத்தும் கம்ப்யூட்டரைஸ் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு கம்ப்யூட்டர் உங்களுக்கு வந்து
நீதிமன்ற தீர்ப்பினை அவமதிக்கும் அவமதிக்கும் sbi நிர்வாகம் மீது உடனடியாக நடவடிக்கை ஏடு. கல்வி கடனை, வீட்டு கடனை அடித்து பிடுங்கும் நிர்வாகமே sbi நிர்வாகமே.
இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்குவேன்.